கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 14ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். ஞானமுள்ளவரின் மனம் அவரது பேச்சை விவேகமுள்ளதாக்கும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய வேலை, தொழில், படிப்பு மற்றும் குடும்பத்திலும் கூட பலமுறை சில சமாதான குறைவுகள் வருவதற்கு, சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கு அடிப்படை காரணமே நம்முடைய நாவுதான். நம்முடைய நாவை தவறான வழிகளில் நாம் பயன்படுத்தும் பொழுது, நம்முடைய கட்டுப்பாட்டை இழந்து நாம் பேசத் தொடங்கும் பொழுது நம்மை அறியாமல் பல பிரச்சனைகளுக்குள்ளாக நாம் விழுந்து விடுகிறோம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தின்படியாக நாம் விவேகமாக பேச வேண்டும். அப்படியான விவேகமான பேச்சு நம்மை மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் சமாதானத்தை தரும் என்று இன்றைய இறைவாக்கின் வழியாக கடவுள் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, நம்முடைய சொற்கள் விவேகமானதாக இருந்தால் போதும், எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட அந்த விவேகமான பேச்சு, அந்த ஞானமுள்ள பேச்சு அந்த பிரச்சனைக்கு மிக எளிமையான தீர்வை நமக்கு கொடுக்கும். சில நேரங்களில் நமக்கு ஏற்படும் கோபம், எரிச்சல், பொறாமை காரணமாக நம்முடைய பேச்சில் விவேகம் இருக்காது, கோபம் இருக்கும், தடுமாற்றம் இருக்கும், நிதானம் இருக்காது. அதனால் தானோ என்னவோ நாம் பல்வேறு பிரச்சனைகளுக்குள்ளாக, நாம் எதிர்பாராத மாறான பாதைகளுக்குள்ளாக நாம் சென்று விடுவோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட நம்மை தாழ்த்தி கடவுளின் பாதங்களில் அர்ப்பணிப்போம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து கடவுளை நோக்கி நாம் மன்றாடும் பொழுது, ஏசப்பா, இந்த நாள் முழுவதும் என்னுடைய பேச்சில் கடவுளுடைய ஞானமும் அவருடைய விவேகமும் இருக்க வேண்டும் என்று நாம் மன்றாடுவோம். அப்படியான மன்றாட்டை நிச்சயமாகவே கடவுள் கேட்பார். நாம் ஒவ்வொரு நாளும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் கடவுள் ஆசீர்வதிப்பார். நம்மை கொண்டு பலருக்கும் ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே இன்றும் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒவ்வொரு நாளும் நாம் கேட்க கேட்க கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்ற வார்த்தையின்படியாக இன்று முதல் நிறைவான ஞானத்தையும் உங்கள் பேச்சில் விவேகத்தையும் கடவுள் கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் எங்கள் பேச்சிலே கடவுளுடைய ஞானமும் விவேகமும் தங்கி இருந்து எல்லாவற்றையும் சமாதானமாக நடத்தி கொடுக்கிற தேவன் எங்களோடு இருந்து, எங்களுக்குள் இருந்து, எங்களிலிருந்து வெளிப்பட எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நம்முடைய நாவை கடவுள் தொட்டுவிட்டார். தூய ஆவியானவர் முழுவதுமாக நம்மை ஆட்கொண்டு விட்டார். ஆகவே நம்முடைய பேச்சில் விவேகம் இருக்கும். ஒவ்வொரு முயற்சியும் கடவுள் நம்முடைய பேச்சின் வழியாக ஆசீர்வதிப்பார். ஆமேன். God bless you.